ஹாய் ஹலோ வணக்கம் விவசாய பெருமக்களே, நான் தான் உங்கள் விவசாயி சந்திரு. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ வேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது என்ன அப்படின்னாங்க, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தர்பூசணிங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இப்போ கோடைக்கால சீசனுக்கு நான் பயன்படுத்துகிறோம் அந்த தர்பூசணிங்க. ஸோ சரியான விளைச்சல் இல்லை, எந்த பற்றாக்குறைன்னு தெரியல. பட் இவ்வளோ வேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். கொண்டாந்து இப்படி பள்ளத்தில் வந்து வந்து கொட்டியிருக்காங்க. ஸோ விவசாயி ஸோ இதுக்குன்னு சொல்லி எவ்வளோ முட்டுவலி போட்டிருப்பாங்க, அடக்க செலவுகள் பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தாங்க விவசாயம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து டஃப்பான ஒன்று. ஏன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா <clears throat> உங்களுக்கு நிறையா வந்து இந்த மாதிரி வேஸ்ட் ஆச்சு அப்படின்னா நம்ம கடை செலவு ரொம்ப அதிகம் பண்ணியிருப்போம். பட்டு ரொம்ப சிரமமான ஒன்று. Thank you. So விவசாயம் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. இந்த மாதிரி வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ விவசாயிகளை புரிஞ்சுக்குங்க, விவசாயிகளுக்கு ஆதரவாக இருங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டுக்கெல்லாம் யார் பொ- பொறுப்பேற்றுக்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு ரூபாய் போட்டு ஒரு ரூபா எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? ஆதரவளிப்போம் விவசாயிகளுக்கு. நன்றி, thank you.